திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளில் இருந்தும் ஒவ்வொரு பதிகமாக எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் நம்ம வரிசையா அடுத்தடுத்த பதிகங்களை பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது முதலாம் திருமுறையிலிருந்து Thirugnanasambandar அருளிய சடையார் புனல் உடையான் என்கின்ற அற்புதமான ஒரு பதிகத்தை நம்ம பார்க்க போறோம். தொழுவார் வினை நீங்க ஓத வேண்டிய பதிகம் என்னும் சிறப்பு பெயர் பெற்றது இந்த பதிகம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகங்களை நாம் எளிமையான ராகத்தோடும் பண்ணோடும் வரிசையாக நாம பயிற்சி பண்ணலாம். இந்த பதிகத்தின் உடைய பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தலம் திருவீழிமிழலை. இந்த பதிகத்தினுடைய வரலாறை பற்றி ஒரு சிறு குறிப்பாக பார்க்கலாம். திருவீழிமிழலை திருப்பாம்புரம் என்னும் தலத்தை வணங்கிக் கொண்டு பிள்ளையார் திருவீழிமிழலைக்கு அப்பருடன் எழுந்தருள அந்தணர்கள் எதிர்கொண்டு அழைத்தார்கள். பிள்ளையார் சிவிகையினின்று இழிந்து அந்தணர்கள் புடைசூழ விண்ணிழிந்த கோயிலை வலம் கொண்டார், வியந்தார், கீழே விழுந்து வணங்கினார். உள்ளத்தில் உணர்ச்சி பொங்கி வழிந்தது, இசையாயிற்று. சடையார் புனல் உடையான் என்று எடுத்து சந்த இசை தமிழை சாற்றி மணவாள பெருமானது திருவடிக்கீழ் ஆனந்த வெள்ளத்து ஆடினார் Thirugnanasambandar பெருமான். இப்பதிகத்தின் பல்வகை பெருமைகளையும் உடைய சிவபிரான் எழுந்தருளியுள்ள இடம் திருவீழிமிழலை என்கின்றது. இப்போ இந்த பாடலுக்குரிய பொருள், முதல் பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். சடைமுடியில் கங்கையை தரித்தவனும் இடையினின்று சரிந்து நழுவும் ஒப்பற்ற கோவண ஆடையை அணிந்தவனும் மழுப்படையை உடையவனும் பலவகையான பூதங்களை படையாக கொண்டவனும் மடமைத்தன்மை பொருந்திய மான்விழி போன்ற விழிகளை உடைய உமையம்மையாகிய பெண்ணை இடப்பாகத்தே கொண்டவனும் என்னை ஆளாக உடையவனும் விடைக்கொடி உடையவனும் ஆகிய சிவபெருமான் எழுந்தருளிய இடம் திருவீழிமிழலை.
இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், ஊழிக்காலத்தில் அனைத்தையும் ஒடுக்குவோனாய் ஒடுங்கிய உடலை தான் ஒருவனே முதற் பொருளாய் நின்று தோற்றுவிப்பவனாய் சக்தி சிவம் என இருவகைப்பட்டவனாய் முக்குண வடிவினனாய் எக்காலத்தும் மாறுபடாத நான்மறை வடிவினனாய் ஐம்பெரும் பூதங்கள் 6 சுவை 7 ஓசை 8 திசை ஆகியவற்றில் நிறைந்தவனாய் உயிரோடு ஒன்றாகியும் வேறாகியும் உடனாகியும் விளங்கும் இறைவனது இடம் திருவீழிமிழலை. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், அன்றலர்ந்த மலர்களை சாத்தி வணங்கி உய்தி பெற அடியவர்களே வாருங்கள், உயர்ந்த அன்போடு எம் அன்பையும் ஏற்றருளும் இறைவன் உறையும் கோயில். மும் என்ற ஒலிக்குறிப்போடு இசை பாடும் வண்டுகள் மலர்களை திசையெங்கும் மணம் கமழும் பொழில்கள் சூழ்ந்ததும் தண்ணிய வயல்களை கொண்டதுமாகிய திருவீழிமிழலை என்னும் சிறப்பு பெயர் பெற்ற ஸ்தலம். நான்காவது பாடலுக்குரிய பொருள், இசையும் அதற்கு அடிப்படையான 7 ஸ்வரங்களும் வல்லோசை மெல்லோசை முதலியனவற்றுடைய தமிழும் உள்ளத்துணர்வாகிய சுவையும் பொருந்திய தாள வேறுபாட்டு ஒலிகளும் மண் புனல் உயிர் காற்று நெருப்பு சூரியன் சந்திரன் விண் ஆகிய எண்வகை வடிவங்களும் ஆகிய இறைவனது இடம் திருவீழிமிழலை. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், சுருதி யுக்தி அனுபவங்களால் ஆராய்ச்சி செய்யாத பல சமயங்களால் அறியப் பெறாதவன், அறநெறிகளின் தாயாய் விளங்குவோன், எல்லா உயிர்கட்கும் அனாதியாகவே தலைவன், வேத வேள்விகளில் முத்தீவினன், சிவன் எனும் திருப்பெயருடையவன், எங்கட்கு தலைவன், செல்வம் நிறைந்த திருவாரூரில் எழுந்தருளி இருப்பவன், அத்தகையோன் உறையுமிடம் திருவீழிமிழலை. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், சிவபிரான் கல்லால மர நிழற்கீழ் யோகியாய் வீற்றிருந்த காலத்து அசுரர்களால் இடர் உழந்த வானோர் காவாய் என வேண்ட சூரிய சந்திரராகிய சக்கரம் பூட்டிய பூமியை தேராகக் கொண்டு நான்முகன் வேதங்களாகிய தேரில் பூட்டிய குதிரைகளை செலுத்த அக்னி தேவனை வலிய வாயுவாகவும் வாயு தேவனை இறகாகவும் கொண்ட திருமால் ஆகிய அம்பை வாசுகி என்னும் பாம்பினை நாணாக பூட்டி மேருமலையாகிய வில்லால் செலுத்தி திரிபுரங்களை எய்து அழித்த சிவபிரானது இடம் திருவீழிமிழலை.
ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: பிரம்ம கபாலம் பொருந்திய திருக்கரத்தினன் யானையை உரித்ததால் கிடைத்ததொரு மேற்போர்வையினன் முப்புர அசுரர் அழிய தன்னடி பணிந்த அம்முப்புரத் தலைவர் மூவர்கட்கும் மிக்க வரங்களை அளித்தவன். அப்பெருமானது இடம் வளர்ந்தோங்கிய புன்னை மரங்கள் முத்துக்கள் போல் அரும்பி மலர்ந்து பொன் தாதுக்களை ஈன்று பச்சை மணிகளைப் போல் காய்த்து அழகு செய்கின்றது திருவீழிமிழலை என்னும் தலம். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: தன்னை எதிர்த்து நிற்பார் யாரும் இல்லாத வலிமை பெற்ற அரக்கனாகிய இராவணன் வடதிசையிலுள்ள கைலாய மலையை பற்றி தூக்கினான். அவன் தலைகள் தோள்கள் ஆகியன நெறிய ஊன்றி அதனால் இடர் உழந்த அவன் பின்னர் பணிந்தேத்த அவனுக்கு பெரிதாகிய வாள் இராவணன் என்ற பெயர் ஆகியனவற்றை கொடுத்தருளிய மின்னல் போல பொலியும் சடை முடியை உடைய சிவபிரானது இடம் திருவீழிமிழலை ஆகும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: முன்னொரு காலத்து ஏழு வகையும் தன்வயிற்றில் அடக்கி காட்டிய திருமாலும் அவ்வுலகங்களை படைத்தருளிய நான்முகனும் தன்னை அறியாதவாறு ஒளி பொருந்திய தீயுருவான சிவபிரான் உறையும் கோயில் நீர் நிறைந்த பொய்கைகளில் பூத்த செழுமையான தாமரை மலர் மீது இள அன்னம் நடை பயில வெண்தாமரை சிவந்த தாதுக்களை உதிர்க்கும் திருவீழிமிழலையாகும். அன்னத்தின் நிறத்தால் செந்தாமரை வெண்தாமரை ஆயிற்று. அதன் கால்களின் செம்மையால் பொன்னிற தாதுக்கள் செந்தாதுக்கள் ஆயின. பத்தாவது பாடலுக்குரிய பொருள்: மயக்க உணர்வுடையவரும் பிச்சை ஏற்கும் மண்டை என்னும் பாத்திரத்தை கையின் கண் ஏந்தியவரும் நற்குணங்கள் இல்லாதவர்களுமாகிய சமணர் புத்தர்கள் நிற்க தன்னை வழிபடும் அன்பர்கட்கு வினை வயத்தாற் பொருந்திய பிறப்பினை போக்கியவன். எழுந்தருளிய இடம் மிகுதியான தேனீக்கள் தேனை உண்டு களித்து ஒலி செய்யவும் பசுமை நிற மேனியும் பொன் நிறக் காலும் உடைய கிளிகளும் களிப்புற்ற மயில்களும் நிறைந்ததும் ஒளியோடு தோன்றும் கதிரவன் இருக்கும் வான மண்டலத்தை அழகுறுத்துவதும் ஆகிய பொழில் சூழ்ந்த திருவீழிமிழலை ஆகும்.
11வது பாடலுக்குரிய பொருள்: வீழிமிழலையுள் எழுந்தருளிய விகிர்தனாகிய இறைவனை பற்றி மனம் பொருந்திய சீகாழிப்பதியில் தோன்றிய கலைவல்ல ஞான சம்பந்தன் பாடி அருளிய பாடல்கள் பத்தினையும் யாழிசையில் பாட வல்லார்களும் சொல்ல கேட்டார்களும் ஆகிய அனைவரும் ஊழாக அமைந்த வினைகள் நீங்க சிவப்பேறு எய்துவர். இவ்வளவு பெருமை பெற்ற இந்த பதிகத்தின் சிறப்பு தொழுவார் வினை நீங்க ஓத வேண்டிய பதிகம். இப்பொழுது இந்த பதிகத்தை எளிமையான ராகத்தோடு நாம் பயிற்சி பண்ணலாம். சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் என்னை உடையான் விடையார் கொடி உடையான் இடம் வீழிமிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண் ஆண் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோடிசையோடெட்டு திசை தானாய் ஆறார் சுவை ஏழோசையோடெட்டு திசை தானாய் வேறாய் உடன் ஆனான் இடம் வீழிமிழலையே. வம்மின் அடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய உம்மன்பினோடெம்மன்பு செய்தீசன் உரை கோயில் மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டி திசையெங்கும் விம்மும் பொழில் சூழ்தன் வயல் வீழிமிழலையே. பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழ் அவையும் உள் நின்றதொர் சுவையும் ஒரு தாள தொலி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரும் காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானான் இடம் வீழிமிழலையே. ஆயாதவன் சமயம் பல அறியாதவன் நெறியின் தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமு தீயானவன் சிவன் எம்மிறை செல்வ திரு ஆரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே.
கல்லால் நிழல் கீழாயிடர் காவாய் என வானோர் எல்லாம் ஒரு தேராய் அயன் மறை பூட்டி நின்றுய்ப்ப வல்லாய் எரி காற்றிற் கரி கோல் வாசுகி நான்கல் வில்லால் எயில் எய்தான் இடம் வீழிமிழலையே. கரத்தான் மலி சிரத்தான் கரி உரித்தாயதோர் படத்தான் புறத்தார் பொடி படத்தன் அடி பணி மூவர்கட்கோவா வரத்தான் மிக அளித்தான் இடம் வளர் புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன் மணி ஈன்றணி வீழிமிழலையே. முன்னிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வட கயிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோள் இரவூன்றி பின்னை பணிந்தேத்தப் பெருவாழ் பேரொடுங் கொடுத்த மின்னிற்பொலி சடையான் இடம் வீழிமிழலையே. பண்டேல் உலகுண்டானவை கண்டானும் முன்னறியா ஒன் தீவுரு ஆனான் உரை கோயில் நிறை பொய்கை வண் தாமரை மலர் மேல் மட அன்னம் நடைபயில வெண் தாமரை செந்தாதுதிர் வீழிமிழலையே. மசங்கற் சமன் மண்டை கயற் குண்டக் குணமிலிகள் இசங்கும் பிற பருத்தானிடம் இருந்தேன் களித்திரைத்து பசும்பொற்கிளி களிமஞ்ஞைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலி விக்கும் பொழில் வீழிமிழலையே. வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசேர் காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வானடைவாரே. யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வானடைவாரே. உயர்வானடைவாரே. திருச்சிற்றம்பலம். இவ்வளவு அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுவோம்.
இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு எளிமையான ஒரு பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.